அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருவண்ணாமலை திருக்கொடைகள் சமர்ப்பணம் ட்ரஸ்ட் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் உபய யாத்திரை திருக்கொடைகள் சமர்ப்பணம் செய்வதற்காக இந்த யாத்திரை பத்தொன்பதாம் தேதி அன்று ஞாயிறு கிராமத்தில் தொடங்கி இருபதாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று திருக்கு திருக்கழுக்குன்றத்திலிருந்து கருங்குழி வழியாக அச்சரப்பாக்கம், திண்டிவனம், கீழ்பெண்ணாத்தூர் சென்று அதற்கு பிறகு திருவண்ணாமலையில் இரவு தங்குகிறது. இரவு தங்கிய பிறகு மறுநாள் காலை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஒன்பது மணி அளவில் கிரிவலம் சென்று குடைகள் மூன்று மணி அளவில் சமர்ப்பணம் செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவரும் சிறப்பித்து தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்பர்களும் மெய்யன்பர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெருமக்களும் பக்த கோடிகளும் அனைவரும் இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு அடிமுடி காணா திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலை திருக்கொடைகள் சார்பாக வழங்கப்படும் இரண்டு அழகான கொடைகள் அவர்களால் செய்யப்பட்டு அழகியதொரு வர்ண கோலத்துடன் அதை உருவாக்கப்பட்டு அடிமுடி காணா திருவண்ணாமலைக்கு அரோகரா என்ற நாமத்துடன் சொல்லி அழகிய மலை அக்னி மலையாக திகழ்ந்து கிருதாயுகத்தில் தோன்றிய மலை கலியுகத்தில் அக்னி மலையாகவும் இயற்கையான மலையாகவும் காட்சி கொண்டிருக்கின்றது. இந்த நினைத்தாலே முக்தி கிடைக்கும் திருவண்ணாமலைக்கு இந்த கொடைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றது என்றால் அது மாபெரும் விழாவாக தமிழ்நாட்டிலிருந்து, தமிழகத்தின் சென்னையிலிருந்து இந்த ஏற்பாடு செய்யப்பட்டு அழகானதொரு நிகழ்ச்சி நீங்கள் கண்டு ரசித்து அருள்பாய்க்குமார் உங்களை கண்கொள்ளா காட்சியான இந்த நிகழ்ச்சியினை கண்டு களித்து உங்களுக்கு சிவபெருமான் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பது நிச்சயம். இதை காணும் எல்லா மெய் அன்பர்களுக்கும் அருள் கிடைக்கும் என்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். இது நிதர்சன உண்மை. இந்த நிகழ்ச்சியை கண்டு அனைவரும் அருள் பாய்த்து செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.